வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து வீடு நிலம், அதாவது வீடாக வாங்கினாலும் சரி இடமா வாங்கினாலும் சரி, அதை வந்து வாங்குவதற்கு முன்பதாக கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொதல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது விஷயம், ஒரு வீடோ இடமோ எதாவது வாங்கினீங்கன்னா முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்கிறது. அந்த இடம் வந்து வீடு வீடாக வாங்கினீங்கன்னா அது குடியிருப்புக்கு தகுந்தது மாதிரி இருக்குமா? அப்படி இல்லை இடமா வாங்கினீங்கன்னா இந்த இடத்துல வீடு கட்டினா நம்ம குடியிருக்க முடியுமா? இல்லை பக்கத்தில் எதுவும் ஃபேக்ட்ரி எதுவும் இருக்கா? மாசுபடுற மாதிரி இருக்கா? இல்லை குப்பைகள் வந்து தேங்குற மாதிரி இருக்கா? அந்த இடம் மாதிரி இருக்கா? அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து நம்ம வந்து சுற்றிலும் இருக்கிற சூழல்களை மொதல் நம்ம பார்க்கணும். பார்த்து இந்த இடத்துல வீடு வாங்கினா நம்ம குடியிருக்கலாமா, அல்லது வீடு கட்டுனா குடியிருக்கலாமா, ரெண்டுக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன். அதை பார்த்து முதல் சூஸ் பண்ணுங்கள். அதனால் முதலாவது சுற்றுச்சூழல் எப்படி இருக்கிறது, அந்த இடத்துல குடியிருப்புக்கு தகுந்த இடமா இருக்கா அப்படின்னு சொல்லி முதல் பாருங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து, நீங்கள் இப்போ இடம் வாங்கும்போது வந்து அந்த இடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, அதாவது சமசதுரமாக இருக்கிறதா, நீளம் அதிகமாக அகலம் கம்மியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். மூளை கிராஸ் பிளாட் இருக்கா அதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா நான் வந்து பத்து அடி அகலம் இருந்தால் கூட நான் பில்டிங் கட்டி கொடுத்துருவேன். ஆனால் அது வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். குறைந்தது ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு மேலே, இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடிக்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு அகலம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வீடு கட்டுறது வந்து நம்ம நினச்ச மாதிரி ரூமுகளை வந்து நம்ம நினச்ச மாதிரி அமைக்க முடியும். அதனால் நீங்கள் வாங்குகிற பிளாட்டு சமசதுரமாக கிடைச்சா நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் அகலம் ஒரு இருபது அடியாவது இருக்கிற மாதிரி பாருங்கள். அதுதான் நம்ம ரெண்டாவது விஷயம் கவனிக்க வேண்டியது. அடுத்து மூன்றாவது விஷயம் வந்து அஸ்திவாரம். நம்ம வாங்க போகிற இடத்துல வந்து ஃபவுண்டேஷன் எவ்வளோ ஆழம் போகுது அப்படின்னு சொல்லி கவனிக்கணும். இப்போ எங்கள் ஊர்லேயே ஒரு சில இடத்துல வந்து இருபது அடி தோண்டினாலும் பாறையை பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட இடங்களாக இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல நம்ம போய் இடம் வாங்கும்போது நமக்கு ஃபவுண்டேஷன் செலவே லட்சக்கணக்கில் நமக்கு வந்துடும். அதனால் வந்து அதிகமான வீண் செலவுகள் நமக்கு வந்துடாதபடிக்கு அஸ்திவாரம் ஆழம் எவ்வளோ போகுது, ஒரு ஏழு அடி எட்டு அடிக்குள்ளே போச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலேயும் போகுது அப்படின்னா அந்த இடத்த வந்து நீங்கள் வாங்காமல் இருப்பது நல்லது. ஓகே, அடுத்து நான்காவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்குகிற இடத்துல வந்து பொருட்கள் எல்லாம் வந்து தட்டி பக்கத்தில் கொண்டு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வேலை பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கான்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா ஒரு சில இடங்களில் வந்து டிராக்டர் கூட உள்ளே வராத தெருக்கள்லாம் இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து திங்ஸை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு லோட் பண்ணி கொண்டு வர மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு அதிகமான செலவுகள் அதிக அதிகமாக ஆகும். அதையுமே பார்த்துக்குங்க. கடைசி ஐந்தாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பக்கத்தில் வந்து ஓட ஆறு ஏதாவது இருக்கா, நம்ம வாங்குகிற பிளாட்டுக்கு அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி அதை ஒரு பார்வை பார்த்துக்கங்க. ஏன்னா அடிக்கடி வந்து தண்ணீரினால் நமக்கு ஒரு பாதிப்பு வராதபடிக்கு பார்த்துக்கோங்க. ஒரு ஐந்து விஷயத்தை சொல்லியிருக்கேன். முதலாவது சுற்றுச்சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரெண்டாவது விஷயம் பிளாட்டினுடைய அமைப்பு சமசதுரமாக, நீளம் அதிகமாக, அகலம் கம்மியாக, அந்த மாதிரியா. மூன்றாவது அஸ்திவாரம் எவ்வளோ போகுது. நாலாவது விஷயம் பொருட்கள் வாங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கிறதா. ஐந்தாவது வந்து பக்கத்தில் ஆறு ஏதாவது இருக்கான்னு சொல்லி பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒரு அடிப்படையான விஷயங்கள். இன்னும் இனி இதுக்கு அடுத்தாப்புல லீகலாக ஒரு சில விஷயங்கள் இருக்குது. லீகலாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஒன்று ரெண்டு இருக்குது. அது என்னென்னா, நம்ம வில்லங்கம் போட்டு பார்க்குறது, அடுத்து இந்த பத்திரம் சரி பார்க்குறது, அது வந்து அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் இதெல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிடலாம். அதில் இந்த ஐந்து விஷயத்தை மறக்காதீங்க. இது வந்து வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்துட்டா நல்லது. ஏன்னா வாங்கின பிறகு முதைய தெரியாமல் போச்சு அப்படின்னு நம்ம யோசிக்காதபடிக்கு இந்த ஐந்து விஷயத்தை முத பாருங்கள். இது கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வில்லங்கம் பார்க்குறது, இடம் சரி பார்க்குறதெல்லாம் அதுக்கடுத்து பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.